கேரள மாநிலம் mallapuram மாவட்டம் மாஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த பிரவீன். இவர் வந்து செவிலியரா வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து என்னன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி விஷ்ணு விஷ்ணு ஜான்னு ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுடைய வாழ்க்கை வந்து இரண்டு வருஷம் நகருது. இந்த இரண்டு வருஷத்துல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து பெரிய நரக வேதனையா இருக்கு. அவனுடைய ஹஸ்பண்ட் பிரவீன் என்ன சொல்றான்னா, அந்த பொண்ணுகிட்ட வந்து நீ அழகா இல்ல அப்படின்னு வந்து குத்தி காட்டுறான். நீ ஒல்லியா இருக்க, வரதட்சணை கம்மியா இருக்கு, வேலைக்கு போ அப்படின்ற மாதிரி சொல்றான். அந்த பொண்ணு வந்து டிகிரி முடிச்சிருக்கு, வேலைக்கு போக ட்ரை பண்ணுது, கிடைக்கல. சரி கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு எழுதுன்னு சொல்லி அந்த ரெண்டு வருஷம் முயற்சிக்குது, வேலை கிடைக்கல. இவன் வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து குத்தி குத்தி காட்டிக்கிட்டு இருக்கான். சோ இப்படிப்பட்ட சமயத்துல ஜனவரி முப்பதாம் தேதி அந்த பொண்ணு வந்து பிரவீன் அவங்க வீட்டுல வந்து என்னன்னா உள்ரூம் பூட்டிட்டு வந்து கதவை சாத்திடுச்சு. அவங்க அந்த பிரவீனோட அம்மா வந்து கதவை தட்டுறாங்க, திறக்கல. ஒரு ஸ்டேஜ்ல வந்து போலீஸை கூப்பிட்டு வந்து திறக்கிற நிலைமையாச்சு. ஸோ திறந்து தட்டி உள்ள போய் பார்த்தப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷ்ணுஜா பொண்ணு வந்து தூக்குல தொங்குறா. ஸோ இவங்க இந்த ஏற்கனவே இந்த ரெண்டு வருஷத்துல நடந்த பிரச்சனை எல்லாமே அவங்களுடைய பெற்றோருக்கு தெரியும். ஸோ போலீஸ் வந்து என்னன்னா போஸ்ட்மார்ட்டத்துக்கு வந்து உடலை எடுத்துட்டு போயிடுறாங்க. அங்க இருக்க கைரேகை மற்ற விஷயங்கள் எல்லாமே ப்ராசஸ் படி நடந்திருக்கு. ஸோ இதுக்கிடையில வந்து உறவினர் மூலமா வந்து விஷ்ணுஜாவோட பெற்றோருக்கு வந்து செய்தி வருது, உங்க பொண்ணு வந்து இறந்துட்டா அப்படின்ற செய்தி வருது. இவங்க உடனே அதிர்ச்சி ஆறாங்க. போலீஸ்ட போய் வந்து என் பொண்ணு இறந்த செய்தியே வந்து மாப்பிள்ளை வீட்டார் வந்து சொல்லல, எனக்கு வந்து இந்த சாவுல வந்து சந்தேகம் இருக்கு அப்படின்னு இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. ஸோ இமிடியேட்டா வந்து பிரவீனை வந்து அரெஸ்ட் பண்ணி வந்து போலீஸ் வந்து உள்ள வச்சிருக்காங்க. விசாரணை வந்து இப்ப வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை பகுதியை சேர்ந்தவர் வந்து சாந்தி. அவங்களுடைய வயசு வந்து ஐம்பத்தாறு. அதே காம்பவுண்ட்ல வந்து வசிக்கிற பொண்ணு வந்து லோகநாயகி, அவங்களுடைய வயசு வந்து நாற்பத்தி மூணு. ஸோ பக்கத்துல வந்து வசிக்கிற இன்னொரு ஒரு பொண்ணு மகேஸ்வரி, அவங்களுக்கு வந்து நாற்பது. இவங்க ரெண்டு பேரும் சாந்திட்ட வந்து ஆசை வார்த்தை கூறி என்ன சொல்றாங்கன்னா, மகளிர் சுய உதவி கடன் கிடைக்கும் வா அப்படின்னு சொல்லி வந்து கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அவங்க என்னன்னா ஆட்டோல ஏறி ஒரு ஸ்டேஜ்ல கூட்டிட்டு போறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல அங்க வந்து ஒரு பப்ஸ் கடையில வந்து பப்ஸ் சாப்பிடுறாங்க, ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க. ஸோ அதாவது கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்க. கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சு திரும்பி ஆட்டோல வந்து போறாங்க. சாந்தின்றவங்க வந்து ஒரு ஸ்டேஜ்ல ஹாஸ்பிட்டல்ல கண் விழிக்கிறாங்க. கண் விழிச்ச பின்னாடி போலீஸ் வந்து அவங்ககிட்ட விசாரணை நடத்துறாங்க. போலீஸ் விசாரணை நடத்தினப்பதான் அவங்களுக்கு தெரியுது, அவங்க கழுத்துல இருந்த தங்க சங்கிலி காணா, தன்னுடைய காதுல இருந்த தோடா காணா, ஸோ வளையல் எல்லாமே காணா அப்படின்ற விஷயம் வந்து தெரியுது. ஸோ என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த வந்து அவங்க சொல்றாங்க. லோகநாயகியும் மகேஸ்வரியும் வந்து சுய உதவி கடன் கிடைக்குது நீ வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க அப்படின்ற விஷயம். ஸோ அந்த இரண்டு பொண்ணையும் வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்ககிட்ட விசாரணை நடத்துறாங்க. அப்ப வந்து என்னன்னா நகைக்காக வந்து அவங்கள வந்து ஏமாத்தி கூட்டிட்டு போனேன் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்றாங்க. பணத்துல மயக்க மருந்து கலந்து அந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கடுத்து இமிடியேட்டா அந்த இரண்டு பேரையும் வந்து போலீஸ் வந்து கஸ்டடியில் எடுத்து அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளிட்டாங்க.
இதுல என்ன ஒரு பிரச்சனைன்னா, இவங்க வந்து நகையை எடுத்திருக்காங்க, பின்னாடி வந்து மாட்டுவோன்னு தெரியாதான்னு தெரியல. ஒரே ஏரியா, ஆட்டோமேட்டிக்கா ஈஸியா வந்து குற்றவாளியை பிடிச்சிடலாம். எந்த தைரியத்துல இது பண்றாங்கன்னு தெரியல.